Discover luxury living at Blue Ocean Apartments. Our apartments blend modern design with ultimate comfort. Experience unparalleled lifestyle and investment opportunities.
வணக்கம் நண்பர்களே!
ஓகே.
இன்று ஒரு முக்கியமான விடயம். கேர்டேக்கர் விசாவில் அதிகமானவர்கள் நிறைய செலவழித்து இங்கே லண்டனுக்கும், ஏனைய இடங்களுக்கும் அ ஐரோப்பிய நாடுகளுக்கும் வருகின்றார்கள். லண்டன்ல தான் முக்கியமாக இந்த கேர்டேக்கர் விசா தொடர்பான அம், பிரபல்யம் இலங்கையில் இருந்தது, இருக்கிறது. இங்கு வந்தவர்களுடைய அனுபவங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். இதுல முக்கியமாக அவருடைய பெயர் இங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய முகமும் மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அனுபவங்கள் தான் எங்களுக்கு முக்கியமானவை. அந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேசுவோம். அம், சரி. இப்ப நீங்க வந்து எப்படி இந்த கேர்டேக்கர் விசா எடுத்தீங்க?
இலங்கையில் உள்ள ஒரு ஏஜென்சி முகவர் நிலையத்துக்கு பணம் கொடுத்து அதன் மூலம்தான் இந்த விசாவை பெற்றுக்கொண்டேன். அதே நேரம் இந்த விசா இங்கே வந்து பார்த்தா அந்த கம்பெனி மூடி இருக்குதுன்னு இது அறிய கிடைச்சிது. வந்ததுக்கு பிறகுதான் அது தெரியும். அதுக்கு பிறகு எங்களுக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா தத்தளிக்க வேண்டிய நிலைமை ஒன்று ஏற்பட்டது.
இப்ப முதல்ல அங்க இருந்து வருவோம். அம், நீங்க வந்து எப்படி அந்த ஏஜென்ட் தொடர்பு கொண்டீங்க? யார் உங்களுக்கு அந்த விஷயங்களுக்கு உதவி செய்தது?
அங்கே ஏஜென்ட் வெளிநாடு போகிறதுக்கு தொடர்புகளை தேடி பார்க்கக்குள்ள எங்களோட ஒரு தெரிஞ்ச ஒரு அறிமுகமான ஒருவர் மூலம் அந்த ஏஜென்ட்டுக்கு அந்த முகவரியை எனக்கு கொடுக்கப்பட்டது. பிறகு நான் அந்த முகவரியை தேடி போய் கதைச்சி அவங்களோட பேசி பேசினேன். அவங்க உறுதியாக சொன்னாங்க, இங்கே கேர்டேக்கர் விசால வந்தால் எந்தவித சந்தேகமும் இல்லை, உங்களுக்கு ஐந்து வருடத்துக்கு வேலை கிடைக்கும், எந்தவித சந்தேகமும் இல்லை, சுமாராக விசாக்கு ஒரு எண்பது லட்சம் போகும்ன்றாங்க. அப்போ அதுக்குரிய பணங்களை நான் கொடுத்துட்டு விசா கிடைச்சதுக்கு பிறகு விசாவையும் அடித்து தந்தாங்க. சுமார் இதுக்கு ஒரு ஒரு நான்கு மாதம் ஆறு மாத காலம் எடுத்துச்சு. அதுக்கு பிறகு விசாவை தந்ததுக்கு பிறகு நான் பணம் முழுதாக கொடுத்தோம். கொடுத்து நாங்களாக டிக்கெட்டை போட்டுக்கொண்டு இங்கே யூகே வந்தோம். யூகே வந்து அந்த நிறுவனத்துக்கு போனால் நிறுவனம்
இல்ல எத்தன பேர் வந்தீங்க? இப்ப எத்தன பேர் வந்தீங்க? இப்ப ம், ஒரு ஆளுக்கு எவ்வளவு? குடும்பத்துக்கு எவ்வளவு? எப்படி அது? என்ன அந்த அந்த விஷயங்கள சொல்லுங்க.
ஆஹ் மொத்தமாக அவங்க தனியொரு விசாக்கு எண்பது லட்சம் ரூபாய் கேட்டது. குடும்பமாக மொத்தமாக வாரேன்னு சொன்னா குடும்பத்துல மூன்று பேர் இன்னும் இருக்கிறாங்க, அவங்களை முளைச்சி கொண்டு வாரேன்னு சொன்னா ஆஹ் ஒரு கோடியே நாற்பது லட்சம் கேட்டாங்க. அந்த பணத்தை கொடுத்துட்டு தான் வந்தோம்.
இப்ப இந்த ஒரு கோடியே நாற்பது லட்சத்தை நீங்க இலங்கையில இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா நீங்க ஒரு ஒரு எவ்வளவு சம்பாதிக்கலாம்? நீங்க ஒரு கோடியே நாற்பது லட்சத்தை எப்படி திரட்டினீங்க?
ஆஹ் அதாவது நான் ஒரு சின்ன சின்ன வியாபாரங்கள், அதே நேரம் ஒரு சில ஒரு கம்பெனி நான் நிறுவனத்துல வேலை செய்து கொண்டிருந்தேன். அதுகளையும் சேமித்த பணத்தைகளையும் எடுத்துக்கொண்டு அதே நேரம் என்னுடைய நான் தனிப்பட்ட வாகனங்கள், அதே நேரம் ஆஹ் இன்னொரு எமது வீட்டு தோட்டம் ஒன்றையும் விற்பனை செய்துதான் இந்த சல்லிகளை சேகரித்து எடுத்தேன். மொத்தமாக நாங்கள் இலங்கையில சேகரித்த எல்லா பணத்தையும் இதற்கு முதலிட்டேன், அப்படி கொடுத்தோம்.
சரி, இப்ப முதலிடை முதலிடைக்குள்ள சரி என்ன தைரியம் இருந்தது உங்களுக்கு இதுக்கு முதலிடைக்குள்ள?
இல்லை, விசா அடிச்சு தந்தத்தா விசா கிடைச்சதால நான் நினைச்சேன் உறுதியாகவே விசா இப்ப கிடைச்சிக்குது, ஓகே இது உறுதியாக இதை நம்பலாம்னு நம்பித்தான் கொடுத்தோம்.
எவ்வளவு காலம் இங்க வந்து?
வந்து ஒரு ஆறு மாதம்.
சரி, இங்க உள்ள அனுபவங்களை நீங்க அப்படியே சொல்லி கொண்டு வாங்க, என்ன நடக்குது என்ன நடந்ததுன்னு சொல்லி.
இங்க வந்தா அத பொதுவா வந்து நின்று அதிகமாக ஆஹ் வாரவங்கள் ஆஹ் இப்படி வந்து ஏமாத்தப்பட்டு வந்து பிறகு இருந்து பிறகு அவங்களுக்கு ஆஹ் எதுவும் செய்யறதுக்கு பெருசா ஒன்றும் தெரியாது. அதனால இறுதியாக ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கையில் உள்ள பணத்தை வச்சு தானாக நாங்கள் செலவிட்டு ஆஹ் கொண்டிருப்போம். அதே நேரம் ரெண்டு மாதம் பணம் முடிந்ததுக்கு பிறகு எங்களுக்கு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆஹ் வேலையும் ஆஹ் மிச்சம் கஷ்டம் தேடினா கிடைக்காது. வேண்டளவு நாங்கள் ட்ரை பண்ணி வேலை தேடி கிடைக்கல. அதனால கடைசியாக வேண்டி ஆஹ் அதாவது அசைலம் கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந் வந்துட்டோம்.
தள்ளப்பட்டீங்க. இப்ப வந்து நீங்க ஓகே, இப்ப நீங்க கேர்டேக்கர் விசாவில இங்க வந்து இறங்கின உடனே என்ன நடந்தது?
ஓ ஆஹ் அந்த கம்பெனிக்கு உரிய கம்பெனிக்கு போனோம். போயிட்டு பார்த்தா அப்படி ஒரு கம்பெனியில் மூடப்பட்டிருக்குது. பிறகு இலங்கையிலையும் தொடர்பு கொண்டோம்.
ஓகே,
ஆஹ் அதுலேயும் உரிய ஒழுங்கான பதில் ஒன்று கிடைக்கல. பிறகு உங்களுக்கு விசாயிக்கு தானே ஏதாவது தொழிலோடு தேடிக்கொண்டு கொண்ட இதில் தான் அவங்க ஆஹ் முன் வச்சாங்க.
இப்ப யார் உங்களை வந்து ரிசீவ் பண்ணின ஏர்போர்ட்ல?
ஓ, ஏஜென்ட் தான் SRILANKA வில்.
ஓ! ஏஜென்ட் ரிசீவ் பண்ணி என்ன செய்தார்?
அவரு வந்து எதிரி போ ஏற்றிட்டு போயிட்டாரு. அவரோட பணம் எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு. அதுக்கு பிறகு நான் இப்போ கேள்விப்பட்டேன் அந்த ஏஜென்ட் மூடி மூடின்னு சொல்லி மூடப்பட்டிருக்குன்னு சொல்லி சீல் வச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் நிறைய பேத்து.
சரி. இப்ப இங்க வந்து இங்க வந்து இன்சூரன்ஸ் நம்பர் இல்லாம வேலை செய்ய இயலாது. உங்களுக்கு வந்து இப்ப அகதி அந்தஸ்து கேட்டதன் ஆ ரைட்.
ம்.
அகதி அந்தஸ்து கேட்கிற நேரத்துல அவர்கள் வந்து உங்களுக்கு உடனே அகதி அந்தஸ்து தொடர்பான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டார்களா?
ஏற்று கொடுத்தோம், ஏற்றுக்கொண்டாங்க. இப்படி இப்படிதான் நிலைமையெல்லாம் சொல்லி கொடுத்தோம். அப்புறம் யோசித்து தான் எடுத்தாங்க, பாரம் எடுத்தாங்க.
சரிதானே. இப்ப என்னடா கேர்டேக்கர் விசால நீங்க ஆபிஷியலா உள்ளுக்கு வாரீங்க. உள்ளுக்கு வந்தா பிறகு அகதி அந்தஸ்து கேட்கிற நேரத்துல அவர்கள் எந்த கேள்வியுமே கேட்காம அந்த அகதி அந்தஸ்து ஃபோம அ அங்கீகரிச்சு கொண்டாங்க, எடுத்துக்கொண்டாங்க. அப்படியா?
எடுத்துக்கொள்ளுங்க எடுத்துக்கொள்ளுங்க.
ஓகே. அதுக்கு பிறகு INTERVIEW ஏதாவது நடந்துச்சா? இப்ப அகதி தொடர்பா நீங்க கேர்டேக்கர் விசால வந்திருக்கிறீங்க. ஆகவே ஆபிஷியலா உள்ளுக்கு வந்திருக்கிறீங்க. அதுக்கு பிறகு INTERVIEW ஏதாவது நடந்துச்சா அகதி தொடர்பான?
ம் இது வரைக்கும் நடக்கல, இன்னும் நடக்க இல்லை. இதுக்கு பிறகுதான் நடக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்ப ஆறு மாசம் ஆயிட்டுதா?
ஆம்.
இப்ப நீங்க ஒரு ஹோட்டல்ல உங்கள வச்சிருக்கிறாங்க. எத்தனை பேர் எல்லாமே உங்களோட குடும்பத்துல?
எல்லாம் நாலு பேர்.
ஓகே. எத்தனை ப- பிள்ளைகள்? ரெண்டா?
என்னோட நாலு பிள்ளைகள் ரெண்டு.
ஓகே. இப்ப பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகளுக்கான கல்வியை வந்து குடுக்குறாங்களா இலவசமா?
நான் நாலு. இலவசமாக கல்விகள் கொடுக்குறாங்க, அதுல எந்த வித பிரச்சனையும் இல்லை.
கிடைக்குது.
ஆம்.
சரி. அப்ப அதுக்கு பிறகு வந்து அதுக்கு பிறகு வந்து இப்ப ஸ்கூலுக்கு அவங்க போறாங்க. சரி. நீங்க இப்ப அ, அகதிகளாக பதிஞ்ச ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்கிறீங்க.
ஆம்.
ஓகே. இப்ப வந்து அந்த ஹோட்டல்ல என்னென்னலாம் உங்களுக்கு குடுக்குறாங்க?
ஆம். இங்க மூணு நேரம் சாப்பாடு கொடுக்குறாங்க, உணவு. அதே நேரம் கை செலவுக்குன்னு சொல்லி ஒரு நான் ஒருத்தருக்கு எட்டு பவுன் கொடுக்குறாங்க கிழமைக்கு. அது தவிர பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்குரிய சந்தர்ப்பங்களை செஞ்சு கொடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான்.
சரி. இப்ப கிழமைக்கு எட்டு பவுன் வச்சு நீங்க என்ன செய்யலாம் இங்க யூகேல?
ஒன்றும் செய்யலாது. மேலதிகமாக இலங்கையிலிருந்து சல்லி எடுத்துக்கொண்டு தான் செலவழிக்கணும்.
ஆ இன்னும் இலங்கையில இருந்து காசு எடுக்கிறீங்களா?
ஆ செலவுக்கு தேவைதானே. இந்த செலவு போ செலவுக்கு பணம் போதாது. அப்போ அங்கிருந்து நாட்டிலிருந்து யார்கிட்டயாவது பேசி எடுத்து தான் கொண்டு போகிறோம். ஏதாவது தொழில் கிடைக்கும் வரையில்.
இப்ப அது கடனா நீங்க எடுக்கிறீங்க.
ஆம்.
ஆனா அந்த கடனை எப்ப திருப்பி கொடுக்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது?
ஆம்.
எப்படி கொடுக்க போறீங்க?
ஏதாவது தொழில் கிடைச்சதுக்கு பிறகுதான் தொழில் செய்து திருப்பி அடைக்கணும்.
இப்ப இன்சூரன்ஸ் நம்பர் இன்னும் தரையில தானே உங்களுக்கு இங்க வேலை செய்யற அனுமதி?
அந்த நம்பிக்கையில தான் இருக்கிறேன். தரையில்லை, தரையில்லை, தரையில்லை.
ஓகே. இப்ப இந்த சூழ்நிலையில இப்ப இலங்கையில இன்னும் லண்டனுடைய ஆர்வத்தோட உங்களுடைய உறவினர்களும் இருப்பார்கள். இப்ப அவர்கள் சொல்லுவாங்க, இப்ப நீங்க எல்லாம் லண்டன் போய் இருக்கிறீங்க, இப்ப எங்களையும் கூப்பிடுங்கன்னு சொல்லுவார்கள். அவர்களுக்கு உங்களுடைய க அறிவுரை என்ன?
லண்டன் வாரதுன்னு சொன்னால், கேர்டேக்கர் விசால வாரதுன்னு சொன்னால் மிச்சம் யோசித்து கவனமாக நூறு வீதம் திருப்தியாக இருந்தால் தான் வாங்க. ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான ஏமாற்றுக்கள் தான் இடம்பெறுகிறது. அதனால வாரவங்க மிச்சம் யோசித்து சிந்தித்து நூறு வீதம் உண்மைன்னு சொன்னால் மட்டும் வாங்க. இல்லாட்டி வா கேர்டேக்கர் விசால வாரது பொருத்தம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த கேர்டேக்கர் விசால வந்து அகதி அந்தஸ்து கோரின வேற யாரையாவது நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா?
ஓ சந்திச்சிருச்சு இருக்கிறேன். தொலைபேசியில் பேசியிருக்கிறேன்.
இல்ல அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
அவங்க ஏற்கனவே நேரத்தோட வந்தாங்க. அவங்க நான் நினைக்கிறேன் இதற்கு முன்னூறு மூன்று வருடங்களுக்கு முந்தி வந்தார்கள். இவ்வாறான ஒரு நிலைமை தான் அவங்களுக்கு ஏற்பட்டு அவங்க நான் நினைக்க ஆதி அந்தஸ்துக்கு போய் ஆதி அந்தஸ்து ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இன்றைக்கு வாழ்றாங்க அந்த ஃபேமிலி. அவரோட கதைச்சேன்.
அவங்க ஓகே, ஒரு செட்டில் ஆயிட்டாங்க.
ஓ
இப்ப உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? நீங்க திரும்பி போக யோசிக்கிறீங்களா, அல்லது வந்து இப்படியே கஷ்டத்தோட இங்க உள்ள நிலைமைகளை சமாளிச்சு கொண்டு அகதி அந்தஸ்து கிடைத்தால் தொடருவோம் என்று யோசிக்கிறீங்களா? எப்படி யோசிக்கிறீங்க?
திரும்பி போகிறதுக்கு எந்தவித யோசனைகளும் இல்லை. என்னென்னா இவ்வளவு செலவிட்ட பணத்தை தேடிக்கொண்டு தான் நான் நாட்டுக்கு போகணும். இல்லாட்டி அங்கேயும் பணம் கொடுக்கறது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குதானே. அதனால் எப்படியோ உள்ள பிரச்சனைக்கு முகம் கொடுத்து பணத்தை தேடிக்கொண்டு போகிறோம்ன்ற போவோம்ன்ற ஒரு உறுதியான நோக்கத்தோடு தான் இருக்கிறேன்.
இப்ப இன்னும் இன்னும் உங்களுக்கு இது வரையில என்ன INTERVIEW இன்னும் வரையில, அகதிகள் தொடர்பான INTERVIEW இன்னும் வரையில உங்களுக்கு?
இல்லை,
ஒரு ஒரு INTERVIEW வரையில.
ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனிங் INTERVIEW ஒன்று நடந்துச்சு, அவ்வளோதான்.
ஆ, அதுல என்னென்ன கேட்டாங்க?
அது அந்த பேசிக் கேள்விகளை கேட்டாங்க.
அதுல என்ன விஷயம் கேட்டாங்க? பேசிக்கா என்ன கேட்டாங்க?
அதில் பெயர், ஊர், அடுத்தது எங்களை பற்றி ஒரு உறுதிப்படுத்து ஒன்று சொன்னாங்க. அப்போ உள்ள பிரச்சனையை கேட்டாங்க. அப்படி சுருக்கமாக செஞ்சாங்க.
ஓகே, அதுல எந்த விதமான நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்குதா? இருக்குதா?
இதுலேயும் நூறு வீத நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் பார்ப்போம், ஒரு முயற்சி.
இப்ப தொடர்ச்சியாக வந்து இப்ப இங்க வருகின்றார்கள், இந்த கம்பெனிகள் போலியான கம்பெனிகள் மூடி இருக்குது. ஆனால் வந்து இன்னும் அந்த ஆர்வத்தோட தான் அங்க உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த அந்த ஆர்வத்தோட இருக்கிறவர்கள் லண்டனை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டமாக பார்க்கின்றார்கள். அப்படி பார்ப்பது சரியா? உங்களுடைய மனநிலையில் எப்படி இருக்கிறது?
என்னடா, ஏற்கனவே அவர்கள் அந்த நாட்டிலிருந்து இங்கித்துள்ள சூழ்நிலைகள் அல்லது வீடியோக்களை பார்த்து ஒரு ஒரு கவர்ச்சிக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆனால் உண்மையாக இங்கே என்ன நிலைமைன்றதை பற்றி தெரியாது. ஆனால் வந்ததுக்கு பிறகுதான் இங்குள்ள நிலைமையை உண்மையாக உண்மையான நிலைமைகளை கண்டறிகின்றோம். அதனால எப்படி வாரது போலியான கேர்டேக்கர் இது இது வாரது கொஞ்சம் யோசித்து சிந்தித்து வராமல் இருப்பதுதான் நல்ல முறை நான் நினைக்கிறேன், என்ற அனுபவத்தை பொறுத்தவரையில்.
அதான் இப்ப வந்து நான் முதல் கேட்ட கேள்விதான். இப்ப ஒரு கோடியே நாற்பது லட்சம் நீங்க செலவழிச்சிருக்கிறீங்க. அத உங்களுடைய திறமையை பயன்படுத்தி அங்க வந்து இப்ப இலங்கையில நீங்க முதலிட்டு இருந்தா நீங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம் என்று இப்ப நீங்க யோசிக்கிறீங்களா?
ஆம், நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். ஏதாவது ஒரு தொழில் செய்து கொண்டு நிம்மதியாக இருந்திருக்கலாம். எல்லா விஷயத்திலையும் சில விஷயங்கள்னாலும் அந்த போராட்டங்கள் நாட்டில் எதிர்ப்புகள் வந்ததுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான ஆட்களை கொடுக்குற இல்லைன்ற கருத்துல தான் அவங்க பார்க்குறாங்க எல்லா ஃபைல்களையும் நான் நினைக்கிறேன். அப்போ அதனால ஒரு அசைலம்னு சொல்றதும் சரியான ஒரு கஷ்டமான நிலைமை வரையிலும். அதே நேரம் அவன் அசைலத்துல பல பிரிவுகள் ஈகி, அரசியல் தஞ்சம், அடுத்தது ரிலீஜியஸ், அடுத்தது சோசியல், இப்படி அவங்க அவங்க பல பிரிவுகளாக பிரிச்சுக்கிறாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் இலங்கையை பொறுத்த மட்டும் அரசியல் ஆஹ் தஞ்சம் கோருவது வந்து நின்று அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா புதிய ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கிற அவங்க நல்ல கவர்மெண்ட்ன்றத இந்த நாட்டோட அபிப்பிராயமா இருக்குது, நல்ல பிரசிடென்ட் ஒன்று வந்திருக்கிறது. அதனால அதை அவங்க கூடுதலாக கன்சிடர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதனால நான் நினைக்கிறேன் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் அதுவும் இலங்கை மக்களே கஷ்டமா தான் இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்.
ம். மற்றது வந்து இப்ப உதாரணத்துக்கு அங்க நல்ல சீதோஷ நிலை, நல்ல சூடா இருந்தீங்க.
ஹலோ,
இங்க பயங்கர குளிரா இருக்குது. வெளியில போக முடியாது. இப்ப இந்த அனுபவங்கள ஒருக்கா சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இப்போ இங்க அங்கண்டா வேண்டிய நேரம் வேண்டிய பயணங்கள் போகலாம் வரலாம், சூடா இருக்கும். இங்க அப்படி இயலாது. அதுக்குரிய உடுப்புகளை எடுத்துக்கொண்டு வெளியே போகணும். எந்த நேரமும் சில டைம் மைனஸ் ஒன்று ரெண்டு அப்படியும் இருக்கும். சில ஆறு ஆறு செல்சியஸ், ஏழு செல்சியஸ், எட்டு செல்சியஸ், பத்து இப்படி எல்லாம் இருக்கும். அந்த நேரத்துக்கு எங்களுக்கு வெளியே போகிறோம்னா மிச்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா குளிர் அதிகம். இது எங்களோட நாட்டு காலநிலையை பொறுத்தவரையில நல்ல காலநிலை. இங்கே குளிருக்கு ஒரு மூணு நாலு மாசம் குளிர்ல கஷ்டப்படணும்.
அ மற்றது உறவினர்கள நீங்க மிஸ் பண்றீங்களா? அங்க வந்து அவர்கள அவர்கள நீங்க தேடுறீங்களா? எப்படி இருக்கு மனநிலை?
ஓ இங்க வந்தண்டா உறவினர்களை பற்றி ஒரு சிந்தனை ஒன்று இருக்கும். ஏண்டா நாங்க நாட்டில் இருக்கின்ற பொழுது எல்லா உறவினர்களோடையும் சந்திச்சு கதைச்சி பேசி சந்தோஷமாக இருந்த காலம்தான். இங்க வந்தா நாங்க தனிப்பட்ட தனிப்பட்டு விட்டோம்ன்ற ஒரு மனோபாவம் காணப்படுகிறது.
ம். அடுத்தது அ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நண்பர்கள் வந்து என்ன என்ன சொ என்ன சொல்கின்றார்கள் உங்களுக்கு? நீங்க எப்படியோ தொலைபேசி அழைப்பெடுத்து கேட்பீங்க இல்லையா?
ஓ நாட்டு நிலைமைகளை பத்தி கதைப்பாங்க. அங்கேயும் ஒரு பொருளாதாரத்துல ஸ்திரமான நிலைமை ஒன்று இல்லாததுனால ஆஹ் அங்க இருக்கிறதும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் அவங்க கூறுவாங்க. இலங்கையில பொருளாதார கஷ்டம், இந்த ஒரு த ஒரு வளர்ச்சிக்கு வர இல்லை, அதனால இங்கே நாட்டுல கஷ்டம்ன்றதை தான் அடிக்கடி கதைப்பாங்க.
அ இதுவரையில வேலைக்கு நீங்க முயற்சி செய்தீங்களா?
நான் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன், இன்னும் ஒன்றும் கிடைக்க இல்லை. பார்ப்போம், முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறேன்.
இப்ப இப்ப இன்சூரன்ஸ் நம்பர் தந்தாங்களா உங்களுக்கு?
இல்லை, தரையில்லை. தரையில்லைன்னா ஒன் இயர் மட்டும் போகும் இன்சூரன்ஸ் நம்பர் தாரதுக்கு அவங்களுக்கு. என்னென்னா நாங்கள் அப்ளை பண்ணி எடுக்கணும். அதுக்கு அதுக்கு ஒன் இயர் போனதுக்கு பிறகு தான் அப்ளை பண்ணிடணும்னு சொல்லி ரிப்ளை பண்ணிக்கிறாங்க.
அப்போ ஒரு வருஷமா நீங்க வந்து இந்த ஹோட்டல்ல தான் இருக்க வேணுமா?
அப்படின்னு இல்லை, சம்டைம் வீடு கிடைச்சா வீடு தருவாங்க, இல்லாட்டி ஹோட்டலில் இருக்கணும் வீடு கிடைக்காட்டி.
இப்ப கிட்டத்தட்ட எத்தன பேர் இருக்கிறாங்க உங்களோட?
இந்த ஹோட்டலில் ஒரு எட்நூற்றி ஐம்பது பேர் மட்டும் இருக்கிறாங்க மொத்தம்.
வேற வேற நாடுகளை சேர்ந்தவங்க.
ஓ, பல நாடுகள், பொதுவாக ஈரான், ஈராக், உங்களோட சிரியா, உக்ரைன், பங்களாதேஷ், INDIA,
இப்ப நாலு பேருக்கும் ஒரு ரூமா?
பல்கேரியா, இப்போ நிறைய நாடுகள் இருக்கிறான்.
இப்ப நாலு பேருக்கும் ஒரே ரூமா?
ஓ, ரெண்டு ரூம் தான், ஃபேமிலி ரூம், அடுத்தது சிங்கிள் ரூம். இன்னைக்கு ஃபேமிலி ரூம்னா ரெண்டு ஒன்று தருவாங்க, சிங்கிள் ரூம்னா ரெண்டு தருவாங்க. சிங்கிள் ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறது.
இந்த கேர்டேக்கர் விசா என்பது இலங்கையில் மிக பிரபல்யமான ஒரு விசா. நிறைய பேர் இங்கே வந்திருக்கின்றார்கள். எத்தனை கணக்கு என்று எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய செலவழித்து, நிறைய பணங்களை செலவழித்து இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் படும் கஷ்டங்கள் பெரும் துன்பமாக இருக்கிறது. கிழமைக்கு ஒன்பது பவுன்கள் மட்டும்தான் கொடுக்கின்றார்கள். இங்கே ஹோட்டல் வைத்து சாப்பாடும் தங்குமிடமும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப கேர்டேக்கர் விசாவுக்கு வந்ததன் பிறகு நிறைய பேருக்கு அந்த கம்பெனி மூடப்பட்டிருக்கிறது. கம்பெனி எங்கே என்று தெரியாது. ஆகவே அவர்கள் அகதி அந்தஸ்து கோருகின்றார்கள். ஆனால் அந்த அகதி அந்தஸ்து கிடைக்குமா கிடைக்காதா என்பதும் தெரியாது. இப்ப இலங்கையில் நிலைமை சீர சீரடைந்து விட்டது என்ப என்ற விடயத்துக்கு பிறகு இப்ப அரசியல் தஞ்சம் கோரும் பொழுது என்ன காரணத்திற்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் என்ற கேள்வியை அவர்கள் கேட்பார்கள். அதுக்கு சரியான பதிலை குறிப்பிடாவிட்டால் அந்த அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்படும், திரும்ப இலங்கைக்கு திருப்பி அனுப்பிவிடுவார்கள். ஆகவே இவ்வாறான சிக்கல்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கேர்டேக்கர் விசாவில் வருபவர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதே இவருடைய இந்த கருத்திலிருந்து எங்களுக்கு தெரிகிறது. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.